தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 11, இறை வசனங்கள் 27 முதல் 33 முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மீண்டும் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு கோவிலில் நடந்து கொண்டிருந்தபோது தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள், மூப்பர்கள் ஆகியோர் அவரிடம் வந்து, எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கிறீர்? இவற்றை செய்ய உமக்கு அதிகாரம் கொடுத்தவர் யார் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் மறுமொழி கூறுங்கள். அப்போது எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என நான் உங்களுக்கு சொல்வேன். திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் யோவானுக்கு விண்ணகத்திலிருந்து வந்ததா அல்லது மனிதரிடமிருந்து வந்ததா? எனக்கு பதில் சொல்லுங்கள் என்றார். அவர்கள், விண்ணகத்திலிருந்து வந்தது என்போமானால் பின் ஏன் அவரை நம்பவில்லை என கேட்பார். எனவே மனிதரிடமிருந்து வந்தது என்போமா என்று தங்களிடையே பேசிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் மக்கள் அனைவரும் யோவானை ஓர் இறைவாக்கினராக கருதியதால் அவர்கள் அவர்களுக்கு அஞ்சினார்கள். எனவே அவர்கள் இயேசுவிடம், எங்களுக்கு தெரியாது என்று பதிலுரைத்தார்கள். இயேசுவும் அவர்களிடம், எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்று நானும் உங்களுக்கு கூறமாட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 8ஆம் வாரம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரு சின்ன ஒரு சோதனைக்கு உள்ளாகிறார். ஓகேங்களா? அதாவது மறைநூல் அறிஞர்கள், பெரிய பெரிய சட்ட மேதாவிகள்லாம் வந்து என்ன கேட்குறாங்க, நீங்கள் எந்த அதிகாரத்தால் செய்கிறீங்க, உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்ததுன்னு கேட்குறாங்க. ஆனால் அவர் அப்பயே நிறையா டைம் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி விண்ணகத்தில் இருக்கிற தந்தை மூலமாக தான் நான் பேசுகிறேன், நானாக எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லி இவங்க நிறைய பேர் இந்த மாதிரி கேள்வி கேட்கவும் அவர் கடுப்பாயிட்டு என்ன சொல்கிறாரு, நம்ம திருமுழுக்கு யோவானை பற்றி எடுத்து சொல்லி அவரை ஸ்டாப் பண்ணுறாரு. ஓகேங்களா? ஸோ நாமளும் அப்படி தான் இது ஏதோ பல பல குழப்பங்களில் அவர் யாரும் தெளிவாக சொல்லிட்டாரு, இருந்தும் நம்ம என்ன பண்ணுறோம், பல்வேறு குழப்பங்கள் மூலமாக இயேசுவை நம்ம கடுப்பேற்றுறோம். அப்புறம் என்ன பண்ணுவார், நான் சொல்ல மாட்டேன் போ அப்படின்னு போயிடுவார். ஓகேங்களா? ஸோ நீங்களும் என்ன பண்ணணும், இயேசுவை நம்பி அவர் காட்டிய வழியில் நடக்கணும். நம்பிக்கை, ஓகேங்களா? விசுவாசத்தோடு வாழ்வோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.